ம்
ராஜண்ணா, அன்னைக்கு வான்கோழி பிரியாணி செஞ்சிடலாம், வேற லெவலில் இருந்தது.
ஆ
அதை பார்த்துட்டு அண்ணங்கார வேற ஊர்லேருந்து வந்திருக்கான், அவனுக்கு ஏதாச்சும் பண்ணி கொடுண்ணே.
நம்ம ஊர் மசாலா கார சாரமாக குழம்பு, சிக்கன் குழம்பு பண்ணி தரேன்.
ஆமாண்ணா, நானே நினச்சேன் உங்ககிட்ட கேட்கலான்னு காரஞ்சாரமாக வச்சு கொடுக்க சொல்லி.
நினச்சிப்பா பண்ணி பார்ப்பா.
எடா திடீர்னு ஊருக்கு ஊருக்கு வந்து வந்துட்ட நீ பேசாமல் ஃபோனும் பண்ண மாட்டே, எதுவும் பண்ண மாட்டே, உங்க அண்ணனை கூப்பிட்டு வந்திருக்க.
நான் திடீர்னு பிளான் போட்டாங்கண்ணே, பரவாயில்ல.
ம்.
எண்ணெய், சோம்பு, கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி. கழுவி வச்ச சிக்கனை போட போகிறோம். சரிங்க. மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சீரக பொடி, மிளகா பொடி, மல்லித்தூள், உப்பு, சிக்கன் குழம்பு பொடி,
என்னண்ணே அண்ணே சிக்கன் வாடை கம கம கமன்னு வருதுண்ணே.
ஆ
இங்கேயே உட்காந்துக்கிறேண்ணே பார்த்துட்டு புண்ணை நான் கூட கிண்டுறேன்.
தண்ணி,
ஆ கொடுண்ணா.
அண்ணா நல்லா கொதிக்குதுண்ணே, நான் டேஸ்ட் பார்த்துக்கவா?
டேஸ்ட் பாரு, எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குதுண்ணே, ரொம்ப டேஸ்ட்டு.
தம்பி நீ செக் பண்ணு.
வேறு லெவலாக இருக்குண்ணே.
ம் கொத்தமல்லி. தம்பிகளா, சாப்பாடு கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு, சாப்பிடுங்க.
சரிண்ணே,
சரிண்ணே சாப்பிட்ருவோம். ஆ குழம்பு வேறு லெவலாக இருக்குண்ணே, சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குதுண்ணே. காரெல்லாம் பட்டையாக இருக்குது.
சாப்பிட்டு பார்க்கலாம்.
ஆ
ம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கு.
ம்
இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க.
முக்கியமாக கீழே இருக்கிற பெல் மட்டும் அமுக்கிடுங்க.